புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்றிய அரசு ஒரு கல்விக் கொள்கை திணிக்கி, அது இந்தி கட்டாயம். அதுக்கு நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம், நாங்கள் வந்து இருமொழி கொள்கை எங்களுக்கு, நீங்கள் வந்து மும்மொழி கொள்கை என்று ஏற்க மாட்டோம்னு சொல்லி இந்த மாநில கல்விக் கொள்கையை வகுப்பதற்கென்று ஒரு ஆணையம் போட்டாங்க. நீதியரசர் முருகேசன் தலைமையிலான ஆணையம். அதில் ஒரு கல்வியாளர் கூட இடையில் சிக்கல் வந்து விலகினார், விலகி அதை எதிர்த்து அறிக்கையெல்லாம் கொடுத்தாரு. ஆனால் நீதியரசர் ஆணையம் நம்முடைய அண்ணா பல்கலைக்கழகத்தில் இயங்கி கடந்த ஆண்டு ஓராண்டு ஆகிவிட்டது. ஓராண்டாக கருத்து கேட்பு கூட்டங்கள் நடைபெற்று, நானே கருத்து கேட்பு கூட்டங்களில் தமிழ் வழி கல்விக்காக அவங்கள்ட்ட கோரிக்கை விண்ணப்பம் அளிச்சிருக்கிறேன். திருச்சியில் கொடுத்தேன், Chennai யிலையும் கொடுத்தோம், இன்னொரு இடத்துல நம்ம தோழர்கள் கொடுத்தாங்க. அந்த அறிக்கையை முதலமைச்சர்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க ஓராண்டுக்கு முன்பு. அதில் தமிழ் வழி கல்வி வலியுறுத்தப்பட்டது. ஏன்னா பத்திரிகையில் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ 2-3 நாட்களாக அந்த மாநில கல்விக் கொள்கை தொடர்பான அறிவிப்பை வெளியிடுற தொடக்க கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி கொடுத்த செய்தியில் தமிழ் வழி கல்வி என்று எந்த இடத்துலையும் இல்லை, மாறாக தாய்மொழி கல்வின்னு இருக்குது. தாய்மொழி கல்வி என்பது ஒன்றிய அரசுடைய புதிய கல்விக் கொள்கையில் இருக்குது. அதுதான் எல்முருகன் சொல்கிறார், தாய்மொழி கல்விக்கு தான் நாங்கள் முதன்மை இடம் கொடுக்குறோம், இந்தியை திணிக்கிறோம் என்று நீங்கள் பொய்யா பரப்பாதீங்க, இந்தியை வந்து விருப்பப்படமாக படித்துக் கொள்ளட்டும். பல்வேறு பள்ளிக்கூடங்களில் ஒன்றிய அரசு சார்ந்த பள்ளிக்கூடங்களில் தமிழ் கிடையாது, அது வேறு செய்தி. ஆனால்